ஜப்பான் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் narendramodi விமானம் மூலம் சீனா புறப்பட்டார். சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நாளையும் நாளை மறுநாளும் என 2 நாட்கள் நடக்கிறது. இதில் பிரதமர் narendramodi, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உட்பட உலக தலைவர்கள் பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டின் போது ரஷ்ய அதிபரை பிரதமர் மோடி சந்தித்து பேச உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஓய்வு பெறும் நாளில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மீதான சஸ்பெண்ட் நடவடிக்கை இனி கிடையாது என்று விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதன்படி குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் உரிய தேதியில் ஓய்வு பெற அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணை முடிவடைந்த பிறகே அவர்கள் தங்களுக்கான பண பலன்களை பெற முடியும். தமிழக அரசு மத்திய அரசின் பயனுள்ள நிர்வாக சீர்திருத்தங்களை பின்பற்றி மாநிலத்தின் நலிவடைந்த பள்ளிக் கல்வி முறையை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என தமிழ்நாடு பாஜக செய்தி தொடர்பாளர் ANS Prasad வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்து கிராமங்கள் மற்றும் பஞ்சாயத்துகளில் சாதகமான கற்றல் சூழலை உருவாக்குவதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கவனம் செலுத்த வேண்டும் என்றும், மாணவர்கள் சுத்தமான, சுகாதாரமான மற்றும் தரமான கல்வியை பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பெங்களூருவில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என RCB அறிவித்துள்ளது. சமீபத்தில் நடந்த IPL cricket இறுதிப் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸை தோற்கடித்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதல் முறையாக கோப்பையை வென்றது. மறுநாள் பெங்களூரு விதான சௌதாவில் விராட் கோலி உள்ளிட்ட வீரர்களுக்கு கர்நாடக அரசு சார்பில் பாராட்டு விழாவும் சின்னசாமி மைதானத்தில் வெற்றி கொண்டாட்டமும் நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்ற நிலையில் மைதானத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் பலியானார்கள். இந்த நிலையில் உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என RCB நிர்வாகம் தரப்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் narendramodi டோக்கியோவிலிருந்து செண்டாய் சென்றடைந்தார். ஜப்பான் பிரதமருடன் அவர் புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். செண்டாய் சென்றடைந்த போது அங்கே குழுமியிருந்த ஜப்பான் மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். 15வது இந்தியா ஜப்பான் ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்ற பின் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவையும் பிரதமர் சந்தித்தார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், தாமும் ஜப்பான் பிரதமர் இஷிபாவும் டோக்கியோ எலக்ட்ரான் தொழிற்சாலையை பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார். தெலங்கானாவில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காமரெட்டி, நிஜாமாபாத், மேடக் ஆகிய 3 மாவட்டங்களில் உள்ள பல கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. சதாசிவ் நகர் மற்றும் பிக்னூர் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை 44 மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த 3 மாவட்டங்களில் இன்றும் மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
காமரெட்டி மற்றும் மேடக் மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் நேற்று தொடர்ந்து இரண்டாவது நாளாக மூடப்பட்டன. அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி மாநிலம் முழுவதும் 1000 கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் சேதமடைந்துள்ளன. 31 இடங்களில் சாலைகள் முற்றிலுமாக அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் ராம்பன் மாவட்டத்தின் ராஜ்கர் தாலுகாவில் உள்ள துருப்தா கிராமத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பில் 3 பேர் உயிரிழந்தனர். மாயமான 2 பேரை தேடும் பணி முழுவீச்சில் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படை மற்றும் உள்ளூர் காவல்துறையின் மீட்புக் குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளன. திடீர் மேகவெடிப்பு காரணமாக ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர். வரும் 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உறுதிபட தெரிவித்துள்ளார். சென்னை மூவரசம்பட்டு பகுதியில் வைக்கப்பட்டுள்ள ரிஷப விநாயகரை வழிபட்டு அங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விநாயகர் சதுர்த்திக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் வாழ்த்து தெரிவிக்கும் நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லாதது மன்னிக்க முடியாத தவறு என்றார்.